ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் தமிழ்லைன் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள், ஸ்பெஷல் டே தான். என்னென்னு கடைசியில் சொல்கிறேன் வாங்க. ஈவினிங் அப்படின்னு தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து என்னோடய பையனுக்கு ஹோம் ஒர்க் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு நாளும் என்னோடய அம்மா அப்பா உட்காந்து ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்த நாளே கிடையாது. ஏன்னாக்கா அவங்களுக்கு படிக்கவே தெரியாது. இருந்தாலும் என் கூட உட்காந்து நான் எப்படி படிக்கிறேன் என்ன ஏதுன்னுலாம் அவங்க பார்த்ததும் கிடையாது. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலைக்கு நாம் பசங்களோட உக்காராம பசங்களால் படிக்கவே முடியல. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி சூழ்நிலை மாறி போயிருக்கு. சரின்னு பையனுக்கு ஹோம் ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு மத்தியானம் சாப்பாடே மிச்சம் இருக்குது, அதே தான் இன்றைக்கி நைட்டுக்கு டின்னர். இன்றைக்கி ஸ்பெஷல் டே என்னென்னா என்னோடய பர்த்டே ஒன்று. இன்னொன்று வந்து முந்தா நேற்று சொல்லியிருந்தேன், என்னோடய ஹஸ்பண்ட் ஃபஸ்ட் டைம் வந்து என்னை பொண்ணு பார்த்த நாள். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு என்னோடய ரிலேட்டிவில் வர சொல்லிவிட்டு அகைன் இன்றைக்கி மறுபடியும் ஹஸ்பண்ட் வந்தாங்க. கன்ஃபார்ம் பண்ண நாள் இன்றைக்கி தான். இது தான் இன்றைக்கான ஸ்பெஷல், என்னோடய பர்த்டே. ஆக்சுவலி இந்த வருஷம் எனக்கு யாருமே அந்த அளவுக்கு விஷ் பண்ணலை. என்னோடய பையனும் என்னோடய ஹஸ்பண்டும் மட்டும்தான் விஷ் பண்ணாங்க. இது கொஞ்சம் பர்த்டேன்றது சந்தோஷமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு விஷஸ் வரலன்னும் போது கொஞ்சம் கஷ்டமான டேவாக தான் இருக்குது. Thanks to வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks friends, bye.
கீழே சொல்லு, கீழே சொல்லு, கீழே சொல்லுமா, கீழே சொல்லு, கீழே.